அவரு வேடந்தாங்கல் பறவை மாதிரி அடிக்கடி கூட்டணி மாத்திட்டு இருக்காரு. வேடந்தாங்கல் தான் பறவை, அந்த ஏரியில தண்ணி நிரம்பி இருக்கும்போது வரும், தண்ணி வத்துனா போயிடும், மறுபடியும் தண்ணி வரும்போது வரும். அப்படி ஒவ்வொரு தேர்தலையும் கூட்டணி மாறி மாறி வச்சுட்டு இருக்கு. பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அது மட்டும் இல்லை, திரு பெரியவர் ராமதாஸ் அவர்கள் ஒரு பேட்டியில் கொடுக்கும்போது பாரதிய ஜனதா கட்சிக்கு எவ்வளவு மார்க் கொடுக்குன்னு சொன்னார். பூஜ்ஜியம் கொடுப்போம்னாரு. அந்த கட்சியில போய் இணைஞ்சு அவருடைய வேட்பாளர் வெற்றி பெற சொல்றாரு. ஒவ்வொரு தேர்தலையும் ஒவ்வொரு கட்சி ஆதரிக்கிற கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சி.
இந்த பாமக இணைஞ்சதுனால பாஜகவுக்கு பலம் அப்படின்னு அவங்க சொல்லிக்கிறாங்க. இது அதிமுகவுக்கு ஏதாவது பின்னடைவு இருக்குன்னு நினைக்கிறேன்.
அவையும் சொல்லிட்டா நாங்க என்ன பண்றது? ஏங்க ஏதோ மாறி மாறி கூட்டணி வச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவர் கூட்டணி வச்சிருக்கோம், நாங்க ஜெயிச்சுமா? ஜெயிக்கலையே. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவரால் கூட்டணி இருந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவரோட கூட்டணி இருந்தது. எங்க நாங்க வெற்றி பெற்றோம்? ஆக அதிமுகவை பொறுத்த வரைக்கும் கூட்டணி நம்பி அல்ல, கூட்டணி கட்சிகள் வந்தா வரவேற்போம். அதே நேரத்தில் கூட்டணி கட்சி வரலாலும் எங்களுடைய சொந்த பலத்துல நிறைய திட்டங்களை நாட்டு மக்களுக்கு செஞ்சிருக்கிறோம். ஐம்பது ஆண்டு காலத்துக்கு மேலாக என்னுடைய கட்சி துவங்கப்பட்டு பொன்விழா கண்ட கட்சி, முப்பது ஆண்டு காலம் ஆட்சி புரிந்த கட்சி. அதிமுக ஆட்சி காலத்துல தான் தமிழ்நாடு ஏற்றம் பெற்றது, உயர்ந்த நிலைக்கு வந்தது. இந்தியாவிலேயே இன்னைக்கு முதன்மை மாநிலமாக விளங்குவதற்கு அடித்தளம் வழங்கியது அதிமுக கட்சி. அதனால அதிமுக அரசாங்கம். அதனால கூட்டணி நம்பிதான் நான் கட்சி நடத்தல.
ஆனா இந்த முதல்வர் கெஜ்ரிவால் அவருடைய கைதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? பாஜக தோல்வி பயத்தால தான் அப்படிதான் பண்றாங்கன்னு சொல்றாங்க.
அதாவது அதுல இருக்கிற நிலைமையை அறிஞ்சுதான் புரியும் சொல்ல முடியும். அதுல ஊழல் நடந்ததா இல்லையா அது நமக்கு எப்படி தெரியும்? அது வேறொரு மாநிலம். அந்த மாநிலத்துல என்ன நடந்தது என்று முழு விவரம் தெரியாத எந்த கருத்து சொல்ல முடியாது. நாளைக்கு ஏதாவது ஒரு கருத்து சொல்லி அவர் ஏதாவது அங்க ஏதாவது ஒரு தவறுகள் நடந்திருந்தாலோ இல்லையோ, தவறு நடந்திருந்தா தவறு, தவறு நடக்கலைன்னா தப்பு, அரெஸ்ட் பண்ணுங்க, அவ்வளவு.
இப்ப முன்னாள் முன்னாள் அமைச்சர் விஜயகுமார் வீட்டுல ஏடி ரைடு நடந்திருக்கு. இது திடீர்னு இந்த தேர்தல் சமயத்தில் நடக்கிறதுக்கு என்ன?
விஜயபாஸ்கர்
விஜயபாஸ்கர்.
ஏங்க நல்லா புரிஞ்சுங்க, இந்த ஆட்சி வந்த பிறகு, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு லஞ்ச ஒழிப்புத்துறை ஏவி விட்டு எங்களுடைய முன்னாள் அமைச்சர் மீது வழக்கு பதிவு செஞ்சாங்க. நாங்கள் ஆட்சியில் இருக்கும்போது மத்தியில் இருக்கின்ற வருமான வரித்துறை எங்களுடைய அமைச்சரை ரெய்டு பண்ணாங்க. இன்னைக்கு ஒன்றும் புதுசா வரல. இந்த விடியா திமுக அரசு பதியப்பட்ட வழக்கின் அடிப்படையில் தான் இன்றைய தினம் இந்த இடி வந்திருக்குது, வேற ஒன்றும் இல்லை. இதுக்கு காரணம் திமுக தான்.
இப்ப நீங்க ஐம்பது வருஷத்துக்கு மேல அரசியல்ல இருக்கீங்க. இப்ப இந்த எலெக்ஷன்ல வந்து உங்க கட்சி சார்பில் பாதிக்கு மேல புதுமுகங்களை நிறுத்துறீங்க. இப்ப களம் எப்படி இருக்கும்? நீங்க என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுவீங்க?
எங்க இப்ப நான் கூட புதுமுகம் தான் நின்ன போது முப்பத்தி மூணு வயசுல.
இல்ல, நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து.
ஆமாங்க, புதுமுகம்னா தான் வெளியில வர முடியும். இப்ப நான் நிற்கும் போது புதுமுகம் தானே. எனக்கு முன்னால பல பேர் இருந்தாங்களே, என்னோட சீனியர் பல பேர் இருந்தாங்க. அப்ப எனக்கு அந்த வாய்ப்பு கொடுத்தாங்க. அப்படி ஒவ்வொரு கட்சியிலும் அந்தந்த நிலைப்பாடு உண்டு. புதிய புதிய வேட்பாளர் அறிமுகம் செய்கின்ற பொழுது அந்த கட்சி வளர்ச்சி அடையும், மக்கள் எதிர்பார்க்கிறாங்க. அந்த அடிப்படையில எங்களுடைய தலைமை ஆட்சி மன்ற குழு வேட்பாளர் தேர்வு செஞ்சு அறிவிச்சிருக்கு.
இல்ல சார், மூத்த நிர்வாகிகளோட மகன்கள்லாம் மூத்த நிர்வாகிகளோட மகன்கள்லாம் போட்டியிட திட்டமிட்டு இருந்ததாகவும், மூத்த நிர்வாகிகளோட மகன்கள் எல்லாம் போட்டியிட திட்டமிட்டு இருந்ததாகவும், தோல்வி பயத்தினாலதான் இந்த மாதிரி புதுமுகங்களை அறிமுகப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ஏன் நீங்க கற்பனையான கேள்விக்கு நான் என்ன பதில் சொல்ல முடியும்? எங்களெல்லாம் அப்படி ஏன் எங்களுடைய முன்னாள் எம்எல்ஏ குமரகுரு நிற்கிறாரு, பவுன்ராஜ் மகன் நிற்கிறாரு, ஜன ஜெயவர்தன் நிற்கிறாரு, எங்களுக்கு நிற்கிறாங்களே, நிற்கலாம் கிடையாது. யாருக்கு தகுதி இருக்குதோ அதை ஆட்சி மன்ற குழு தான் முடிவு செய்யும். தனிப்பட்ட முறையில் நாங்கள் முடிவு செஞ்சு அறிவிக்கல.